அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற காணொளிகள் எழுத்துக்களின் பிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பகுதி 8ஆம் வகுப்பில் முதல் இயலில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி. தமிழ் எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய முறைகளை பற்றி கண்டிப்பாக ஒரு 2 அல்லது 3 வினாக்கள் கேட்குறாங்க. அது TNPSCயாக இருக்கட்டும், TRB, TET, UGC, SLET, NET, Tamil தகுதி தேர்வுக்காக படிக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிஆர்பிக்கு எலிஜிபிள். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் அரசு பணிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்த பேப்பரே உங்களுக்கு திருத்துறதுக்கு எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் ஜீவோ வந்து பல நாட்கள் ஆகுது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் அன்பர்களே. எழுத்துக்களின் பிறப்பு. ஒரு எழுத்து எப்படி பிறக்குது? சில எழுத்துக்கள் வாயை திறந்து ஒலித்தாலே ஒலிக்கும். ஆ, வாயை திறந்தாவே வந்துடுது. உ, இதழ்கள் குவிகின்ற பொழுது உ இடம்பெறுகிறது. கா, மேல் அன்னத்தின் முதல் பகுதி ஒட்டுகின்ற பொழுது கா. பா, இரு இதழ்கள் ஒட்டுவதால் பா. இதுபோல் எழுத்துக்கள் தமிழில் எப்படி பிறக்கிறது, இதை வச்சு ஒரு வினாக்கள் கேட்குறாங்க. முதல்ல பிறக்கிறது. இப்போ உயிரின் முயற்சியால் உடலில் உள்ள மார்பு, தலை, கழுத்து, மூக்கு இவற்றின் காரணமாக உயிரின் முயற்சியால் பிறக்கிறது. மார்பு, தலை, கழுத்து, மூக்கு இந்த நான்கில் ஏதேனும் ஒன்றில் ஒலிக்கிறது. எதெல்லாம் உறுப்புகளை முயற்சியால் ஒலிக்க வைக்கிறது? இதழ், நாக்கு, பல், மேல்வாய் இதெல்லாமே சொல்லலாம். இதழ், நாக்கு, பல், மேல்வாய் இதனுடைய முயற்சியால் ஒலிகள் மாறுபடுகிறது. அந்த ஒலியால் நம்ம வெளிப்படுத்துகிறோம். இந்த பிறக்கக்கூடிய எழுத்துக்களை இரண்டாக பிரிக்கிறோம். இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படின்னு.
இடப்பிறப்பு முயற்சி பிறப்பு, அதை தான் இங்கே அடுத்த பகுதியாக எழுத்துக்களுடைய இடப்பிறப்பு. இப்போ உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, 12ம் கழுத்தை இடமாக கொண்டு வருது. கழுத்தில் இருந்தால் உயிரெழுத்துக்கள் 12மே கழுத்து. ஆ முதல் ஔ வரை, அ ஆ இ ஈ அந்த மாதிரி வரக்கூடிய உயிரெழுத்துக்கள் 12ம். வல்லெழுத்துக்கள் மார்பை இடமாக கொண்டு, கசடதபர என்னும் வல்லெழுத்துக்கள் மார்பு. மெல்லின எழுத்துக்கள் மூக்கை இடமாக ஞனன நமன. இடையின எழுத்துக்கள் கழுத்தை எரள வளல. ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டது. வினாக்கள் இந்த பகுதியில் கேட்டிருக்கிறாங்க. வல்லின எழுத்துக்கள் எதை இடமாக கொண்டு பிறக்கும் அப்படின்னு பழைய வினாத்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடப்பிறப்புகளை கண்டிப்பாக ஒரு வினா கேட்கணுன்னா இந்த மாதிரி கேட்கலாம். ஆயுதம் எதனை இடமாக கொண்டு பிறக்கிறது? தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா எழுத்துக்களுடைய முயற்சி பிறப்பு. அப்போ முயற்சி எப்படி முயற்சி? அ ஆ இந்த மாதிரி இரண்டு எழுத்துக்கள் வாயை திறந்தால் போதும் பிறக்கிறது. ஆனால் மற்ற எழுத்துக்கள்லாம் பாருங்களேன், இ ஈ ஏ ஏ ஐ இந்த மாதிரி 5 எழுத்துக்களும் வாயை திறக்கும் முயற்சியோடு நாக்கினுடைய அடி ஓரமானது வாய் மேல்வாய் பல்லை பொருந்துகிறது. ஈ ஒலித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வாயை திறக்கிறோம், அதோடு நாக்கினுடைய அடி ஓரம் மேல்வாய் பல்லை தொடுகிறது. இந்த மாதிரி முயற்சி தேவை. அதே போல் உ ஊ ஓ ஓ ஔ இந்த ஐந்துமே வாயை திறக்கின்ற பொழுது முயற்சியோடு இதழ்களும் குவிகிறது. எப்படி கேட்டிருக்காங்கன்னா இதழ் குவிகின்ற எழுத்துக்கள் எது அப்படின்னு கேட்பாங்க. உ ஊ ஓ ஓ ஔ ஆகும். வினாக்கள் இப்படி தான் கேட்பாங்க. எந்த எழுத்துக்கள் எங்கே பிறக்கிறது, எதை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு கேட்கலாம். மெய்யெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இயல்பான நாக்கு என்பது இதுதான் இயல்பான நாக்கு. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. லகரம் வருகின்ற பொழுது இந்த இடத்துல வருது. நல்லா மடிந்து சொல்லும் சிறப்பு லகரம் வரும் பொழுது. அதே பொது லகரமும் டன்னகரமும் வருகின்ற பொழுது கொஞ்சம் நீளுது. வல்லின ரகரம் இங்கே, இடையின ரகரம் இந்த இடத்துல. அடுத்தது தன்னகரம், ரன்னகரம், மேல் நோக்கி லகரம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல இதை என்ன பண்ணணும், ஒளிச்சு பார்க்கணும், ஒளித்து பார்க்க வேண்டும். அப்பொழுது தான் பிறக்கும். இக்கு இங்கும் எங்கே பிறக்குது? இக்கு இங்கு, இக்கு இங்கு. இந்த இக்கு இங்குங்கிறது நாவினுடைய முதல் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் இக் இங்கு. ஒலித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இக் இங்கு நாவினுடைய முதல் பகுதி, நாவினுடைய முதல் பகுதி அப்படின்னு நம்ம இக் இங்கு முதல் பகுதி அப்படின்னா நம்ம இந்த இடத்துல இருக்கிறத முதல் பகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இக் இங்கு அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் இக் இங்கு மேல் அன்னம் கீழ் அன்னம். அடுத்தது சானா. இருமைகளும் நாவின் இடைப்பகுதி, இடையில் வந்தால் சானா, முதல் பகுதி கானா, இடைப்பகுதி சானா. அதே நுனியில் வந்தால் டானா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். முதல் இடை கடை அப்படின்னு கூட கணக்கு வச்சுக்கலாம். இப்போ நாக்கு இதுதான் இயல்பான நாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கானா, இங்கே சானா, இங்கே டானா அப்படி கணக்கு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தானா. இரு மைகளும் மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் தானா பிறக்கிறது. நுனி அன்னம் மேல்வாயின் அடியின் நாக்கின் நுனி பொருந்துவது. மேல் அன்னம் வந்தால் டானா, அடியை நாக்கினுடைய நுனி பொருந்தியதால் தானா பிறக்கும். பாமா இரு மைகளும் இதழ்கள் பொருந்துவது பா மா இரு இதழ்களும். நாக்கினுடைய அடிப்பகுதி மேல் வாயினுடைய அடிப்பகுதியை பொருந்துவதால் யா. ரா இடையின ரகரம் சிறப்பு லகரம். நாக்கினுடைய நுனி வருடுவது, வருடொலி அப்படின்னு கூட கேட்டிருக்கிறாங்க. வருடொலி எது? இடையின ரகரமும் சிறப்பு லகரமும். அதே மாதிரி மேல் நோக்கி லகரம் மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் லா அப்படின்னு பிறக்குது. பொதுலகரம் மேல்வாய நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுது, பள்ளி பல் இல் பொதுலகரம். அதே போல் மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவது வா வா, கீழ் உதடு பல்லு வந்து பொருந்தும் வா அப்படின்னு. ரன்னகரம் ரா வல்லின ரகரம் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவது ரா. அதே போல் நா ரன்னகரம் ரா நா.
அடுத்து பார்த்திங்கன்னா சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் ஆயுதெழுத்து வாயை திறந்து ஒலிக்கின்ற முயற்சியால் பிறக்கிறது. பிற சார்பெழுத்துக்கள் எல்லாமே முதலெழுத்து தோன்றக்கூடிய இடத்துலேருந்து அப்படியே பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பயிற்சி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆ அப்படிங்கிறது வகை உயிரெழுத்து வகை தான், இடம் கழுத்து. யா அப்படிங்கிறது ஈ மெய் இடையினம் கழுத்து வகையில் பிறக்கும். தா உயிர்மை மார்பை இடமாக கொண்டது. மெய் மெல்லினம் மூக்கை இடமாக கொண்டது. பயிற்சி வினாக்கள். இதழ்களை குவிப்பது உ ஊ, ஆயுதெழுத்து தலைதான். வல்லினெழுத்து இடம். இதழ்கள் குவிவது உ ஊ, ஆயுதெழுத்து தலையிடமாக கொண்டது. வல்லினம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவது டானா, பொருந்துவது டானா. அதுவே அன்னத்தை பொருந்துவது டானா. அடுத்து கீழ் இதழும் மேல் பல்லும் வா வா. இதில் பொறுத்து கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப முக்கியமானது பயிற்சியில் பொறுத்தது. கானா நாவின் முதல் அன்னத்தின் அடி, நாவினுடைய முதல் அன்னத்தின் அடி, இதான் ஒன்று. அடுத்தது சானா நாவின் இடை அன்னத்தின் இடை 2. டானா நாவின் நுனி அன்னத்தின் நுனி 3. தானா நாவின் நுனி மேல் பல்லின் அடி, இது 4. பெரும்பாலும் இந்த மாதிரி பொறுத்துகை கேட்பாங்க, எங்கே பிறக்குது அப்படின்றது. பின்னாடி பயிற்சிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு பகுதி. மரபு தொடர் கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மரபு தொடர் வந்து கண்டிப்பாக ஒரு 5 வினாக்களாவது இடம் வரும். இப்போ பறவைகளுடைய ஒலி, ஆந்தை அலறும், காகம் கரையும். இதில் எப்படி கொடுத்துருவாங்கன்னா வினாக்கள் மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஆந்தை கரையும், ஒரு தோட்டத்தில் ஆந்தை கரைந்தது, சேவல் அலறியது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம சரி பண்ணி எழுதணும். ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும் அப்படின்னு நம்ம எழுதணும். இதெல்லாம் பறவைகளுடைய ஒலி. குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும். ஒரு தொடரில் கொடுத்துட்டு பிழையாக கொடுத்துருப்பாங்க, அதை சரி பண்ணி எழுதுகிற மாதிரி நம்ம இருக்கணும். தொகை மரபு, மக்கள் கூட்டம், ஆநிரை. ஆ அப்படின்னா பசு, பசுக்களுடைய கூட்டத்தை தான் ஆநிரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டு மந்தை, மந்தை மந்தையாக ஆடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வினை மரபு, சோறு உண்ணதான் முடியும், முறுக்க திங்க முடியும், தின். சுவர் எழுப்ப தான் முடியும், தண்ணீர் குடிக்க தான் முடியும், பால் பருக தான் முடியும், கூடை முடைய தான் முடியும், பூ கொய்ய தான் முடியும், இலை பறிக்க தான் முடியும், பானை வனைந்தான். இதுபோல் இது தொடரில் கொடுத்துருவாங்க. இப்போ கண்ணன் சோறு தின்று பால் உண்டான் அப்படின்னு கொடுத்துருப்பான். இதில் என்ன பிழை இருக்குது? கண்ணன் சோறு உண்டு பால் பருகினான், இதான் சரி. இந்த மாதிரி தான் நம்ம பிழையான தொடரை கண்டுபிடிச்சி எழுதணும். அல்லது சரியானது எது கொடுத்துருங்க அப்படின்னு 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து சரியான இதுதான் பாருங்கள், மரபு. கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். சேவல் தான் என்ன பண்ணும்? கூவும். பால் பருக தான் முடியும், குடிக்க முடியாது. சோறு உண்ண தான் முடியும். பூ கொய்தல் ஆண் நிறை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்புறம் இந்த கீழே வர ஒரு இது கொடுத்துருக்காங்க, மரபு பிழையை நீக்கி எழுதுக. இப்போ சேவல் கொக்கரிக்கும் அழகாக கொடுத்துருக்காங்க பாரு. சேவல் கொக்கரிக்கும், சேவல் கூவும், கோழி தான் கொக்கரிக்கும். அடுத்து பாரு, குயில் கரைந்து, காகம்தான் கரையும், குயில் என்ன பண்ணும்? கூவும். பாலை குடித்து, பாலை என்ன பண்ண முடியும்? பருகு தான் முடியும். இந்த மாதிரி தான் பிழைகள் கொடுத்துருவாங்க, அதை நம்ம சரி பண்ணுற மாதிரி எழுதணும். அடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னாக்க வேறு பயிற்சிகள், கலைச்சொல் அறிவும் இருக்குது. பெரும்பாலும் புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கிற கலைச்சொல்லை தெளிவாக பார்த்தீங்கன்னாவே நம்ம வினாக்கள் எடுத்துடலாம். ஒளிப்பிறப்பியல், மெய்யொலி, மூக்கொலி, கல்வெட்டு, உயிரொலி, அகராதியல், ஒளியன், சித்திரை எழுத்து, இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற பகுதி எழுத்துக்களுடைய பிறப்பு பார்த்துருக்கோம், இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. அதே போல் மரபு தொடரில் பறவைகளுடைய ஒளிமரபு, தொகைமரபு, வினைமரபு பார்த்துட்டு பயிற்சிகள் பார்த்துருக்குறோம். காணொலியில் இணைந்திருங்கள். எல்லா பகுதியும் தான் முக்கியம். படித்ததை திரும்ப திரும்ப கேட்டாவே போதும், கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம். விடாமுயற்சியோடு யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி. சும்மா ஏதோ பார்க்குறோம், எடுக்கிறோம், வைக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. தனக்கான இலக்கை அடைகின்ற வரை ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி போனால் தான் நம்ம வெற்றியை காண முடியும். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.